நான் குறிப்பிட்ட இந்த மரங்க, இந்த தேக்கு மரத்தினுடைய பருமனை பாருங்க, இந்த மரத்தினுடைய பருமனை பாருங்க. நம்ம பகுதியில் வந்து பூவரச மரம் இருக்குது பாருங்க. இந்த பூவரச மரம் போல இதனுடைய மேல் தோல் அதெல்லாம் இருக்குது. இது ஏன் அது குறிப்பிடுறேன்னா, இதனுடைய வளர்ச்சி வந்து இதுங்கெல்லாம் ஒப்பிடும்போது கூடுதலாக இருக்குது. டிம்பர் வேல்யூ உள்ள மரங்கள் இருக்குது, பழ மரங்கள் இருக்குது. அந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ முடியுமோ இந்த இடத்துல ஒரு 1.5 ஏக்கர் பகுதி. கேரளா போனீங்கன்னா எல்லா ஹோட்டல்லையும் இந்த மாதிரி தண்ணியை வந்து இந்த பட்டையை போட்ட தண்ணி தான் விற்பாங்க. அந்த மரம் தான் இது. இதுக்கு பேர் பதிமுகம்னு சொல்றாங்க. இங்கே சந்தன மரமும் இருக்குது. இது ஒரு சந்தன மரம் நிறைய நட்டு வச்சிருக்கேன். இது ஒரு வளர்ந்த சந்தன மரம். இது இந்த மரம் வந்து இந்த பப்ளி மாசுன்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தை இப்போ பெங்களூர்ல ஆராய்ச்சி மூலியமா இனிப்பு சுவை உள்ளதா ஒட்டு போட்டு இப்போ வெளியிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து வெளியில வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. இந்த ஜீரோ கிளைமேட்டுன்னு, அது போல அந்த நிழல் தரத்துக்கும் இது இதுவும் ஒரு டிம்பர் வேல்யூ உள்ள மரமா இது வந்துகிட்டு இருக்குது. இது ஒரு பாதாம் மரம், நிறைய காய் காய்க்குது. பறவைகளுக்கெல்லாம் வந்து ஆகுது. இங்க இந்த மலையை வந்து வீட்டுல வந்து பொறுக்கின்னு போய் அந்த பருப்பு வந்து சாப்பிட்றாங்க. இது வந்து இந்த பகுதியில வந்து அந்த பாதாம் பருப்பு வந்து ஒரு சிறிய சைஸ்ல தான் இருக்குது. சீத்தா மரம் வந்து இது வந்து பாரம்பரிய சீத்தா. இங்க வந்து ராம் சீதான்னு ஒரு இடத்துல இருக்குது. நான் அதை காமிக்கிறேன் அப்புறம். இந்த சீத்தா மரம் இருக்குது. நான் வேங்க மரம்னு ஒரு கண்ணு காட்டுச்சு இல்லைங்களா, அந்த வேங்க மரத்துல இது வளர்ந்த மரம். இது ஒரு அஞ்சு வருஷம் ஆயிருக்கும் அந்த மரம். இது வந்து 15-20 வருஷத்துல இந்த தேக்குக்கு இணையா ஒரே நேரத்துல தான் கண்ணு வயன் நட்டேன். இந்த மரம் மட்டும் என் பருமனா இருக்குது. இதுக்கு வந்து இயற்கை, இதுதான் இயற்கை. எந்த விஞ்ஞானியாலையும் இதுக்கு காரணம் சொல்ல முடியாது. ஒரே மண்ணு, ஒரே கண்ணு. அந்த மரங்கள்லாம் சோம்பேறியே இல்லை. அந்த இலைத்தழைகளை கொட்டி அந்த இலைத்தழைகளை மக்கின பிறகு அதுவே உணவா எடுத்துக்குது. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நான் ஒரு தகவல் சொல்ல விரும்புறேன். இந்த மரமே தான் உணவை தானே தயார் பண்ணிக்குது. மண்ணையும் வளப்படுத்துது, மண்ணை வளப்படுத்தி தனக்கு உணவாக்கிக்குது. இந்த மரம் வந்து இந்த கேரளா மாநிலத்தில் அதிகமாக இருக்கும். இதை வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்றாங்க. இது வந்து இந்த பழம் வந்து இருவித நிறத்துல வந்து காய்க்குது. ஆனா இது தரமானதுன்னு சொல்றாங்க. இந்த கண்ணு வந்து வெளியே எல்லாரும் போய் கேட்கறதுனால இந்த கண்ணு இப்ப கிடைக்க மாட்டேங்குது. சாதா மகோகனி கிடைக்குது, இந்த ஆப்பிரிக்கன் மகோகனி கிடைக்கிறது இல்லாம இருக்குது. இதுக்கு ஒரு பெரிய டிம்பர் வேல்யூ உள்ளது. இது வந்து கீழே காய்க்குது, இந்த பழம் கிடைச்சிரும். நம்ம ஒரு காலத்துல வந்து இது ஒரு இதுல வந்து பலா பலகை எடுத்துக்கலாம். இது ஒரு டிம்பர் வேல்யூ உள்ள மரம். இது ஒரு நாவல் மரம். இந்த இடத்துல 2 நாவல் மரம் இருக்குது. இந்த கடந்த 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வரதா புயல் வரும்போது ஒரு பெரிய நாவல் மரம் வந்து கீழே ஊந்துடுச்சு. அதை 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 வெட்டி விட்டுருக்கேன். அதுல இருந்து துளுத்து வருது. இது ஒரு பப்ளி மாசுன்னு ஒரு மரம். இது நல்லா நான் சொன்னேனே, இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் உள்ள மரம். இதுங்களே வந்து நல்ல இன்னும் 2-3 மரம் இருக்குது.